பொன்னேரியில் நாளை நடைபெறவுள்ள அரசின் நலத்திட்ட விழாவில் இரண்டு லட்சம் பயனாளிகளுக்கும் மேல் முதல்வர் நலத்திட்ட உதவிகள் வழங்க உள்ளதாக அமைச்சர் நாசர் தெரிவித்துள்ளார்.
தமிழகம் முழுவதும் நடைமுறைப்படுத்தினாலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் மற்றவர்களெல்லாம் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு இங்கே மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் நாளைய தினம் மாவட்ட ஆட்சியருடைய பெருமுயற்சியால் ரெண்டு லட்சம் ரெண்டாயிரம் பேருக்கு நாளை நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கிறார்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் நாளை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு லட்சம் பயனாளிகளுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற உள்ளது. அதற்காக மேடை அமைக்கும் பணிகள், பந்தல் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அவற்றை சிறுபான்மை மற்றும் அயலக நலத்துறை அமைச்சர் சாமு நாசர், திருவள்ளூர் ஆட்சியர் பிரதா, ஆவடி காவல் ஆணையர் சங்கர் ஆகியோர் ஆய்வு செய்தனர். விழா மேடை, பயனாளிகள் அமரும் இடங்கள், குடிநீர், கழிவறை உள்ளிட்ட வசதிகள் குறித்து ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நாசர், இதுவரையில் எந்த மாவட்டத்திலும் இல்லாத அளவுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க உள்ளதாக பேசினார்.
தமிழக முதல்வர் அன்பு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நாளை திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் நலத்திட்டங்களை வழங்க வருகை தர இருக்கின்றார். அது சமயம் நம்முடைய திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் உள்ள ஒட்டு ஒட்டுமொத்தமாக நடைபெற இருக்கும் நலத்திட்டங்களை எல்லாம் நாளை நம்முடைய இந்த மீஞ்சூர்ல வழங்க இருக்கின்றோம். அதே சமயம் நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்களுடைய திருக்கரங்களால் ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்க இருக்கின்றார். அந்த நலத்திட்டங்கள் வாயிலாக வருவாய்த்துறை மூலம் அறுபத்தி மூணாயிரம் பட்டாக்களும் நீண்ட நாள கோரிக்கை, ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நீண்ட நெடுநாளான கோரிக்கையை அவர்கள் இருக்க வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கையை தாயுள்ளம் கொண்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளிப்பான் என்பதைப் போல அந்த ஏழை எளிய மக்களாம் ஆய்வறிந்து அந்த மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டு அறுபத்தி மூணாயிரம் பேர்களுக்கு நாளை பட்டா வழங்க இருக்கின்றார்கள். அதே போன்று திறப்பு விழாவுக்கு தயாராக இருக்கின்ற கட்டிடங்கள், அடிக்கல் நாட்டப்பட உள்ள கட்டிடங்கள், அதே போன்று பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள் வந்து தோட்டக்கலை துறையிலிருந்து, வேளாண் துறையிலிருந்து, பிற்படுத்தப்பட்டோர், ஆதி திராவிட மக்கள், அதே போன்று பழங்குடியினர், மாற்றுத்திறனாளிகள், அதே போன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருநங்கைகள், ஒரு மகளிர் சுய உதவி குழுக்கள், கல்வி துறை, அதே போன்று பார்த்தீங்கன்னா tamilnadu நகர்ப்புற வாழ்விட மேம்பாடு திட்டம், இது போன்ற அனைத்து திட்டங்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர்களுடைய உத்தரவேற்று சிறப்பான முறையில் வடிவமைத்து இன்றைய தினம் தமிழகத்தில் எந்த மாவட்டத்திலும் இதுவரை ரெண்டு லட்சத்தி ரெண்டா ரெண்டாயிரம் பேருக்கு மேல நலத்திட்டங்கள் நடக்கல. ஆனா அதை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் திறம்பட குறுகிய காலத்தில் நிறைவாக ஏற்பாடு செய்து அந்த நிகழ்வு நம்முடைய மாண்பு தமிழக முதல்வர் திருக்கரங்களால் நாளை வழங்க இருக்கின்றன வழங்க இருக்கின்றார்கள். ஆக மாண்பு கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவும் அதே போல மாண்பு தமிழக தமிழக முதல்வர்கள் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இடையே என்று வைக்கப்படும் என்ற உணர்வு அடிப்படையில் இந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் நடைமுறைப்படுத்தினாலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் மற்றவர்களெல்லாம் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு இங்கு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் நாளைய தினம் மாவட்ட ஆட்சியருடைய பெருமுயற்சியால் ரெண்டு லட்சம் ரெண்டாயிரம் பேருக்கு நாளை நலத்திட்டங்களை வழங்க இருக்கிறார். அந்த நிலை அதனுடைய நிகழ்வு காலை சரியாக இங்கே ஒன்பது ஒன்பது மணி நடைபெறும். அது ஒன்பதுலேருந்து ஒன்பது ஹெல்ப் அந்த ரோட் ஷோ அது ஏறக்குறைய ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் அது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி.
காவல்துறை பாதுகாப்பு குறித்து பேசிய ஆவடி காவல் ஆணையர் சங்கர், முதலமைச்சர் பங்கு பெறும் நிகழ்ச்சிக்காக விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
காவல்துறை விரிவான ஏற்பாடுகள் செய்திருக்கிறது. ஆஹ் கூட்டங்களை ரெகுலேட் பண்றதுக்கு, அதே மாதிரி போக்குவரத்தை ரெகுலேட் பண்றதுக்கு விரிவான ஏற்பாடுகள் நாங்கள் செஞ்சிருக்கோம்.
பின்னர் பேசிய திருவள்ளூர் ஆட்சியர் பிரதாப், மாவட்டம் முழுவதிலும் இருந்து பயனாளிகளை அழைத்து வர நானூறு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், அறுபது நடமாடும் கழிவறைகள், பத்து ஆம்புலன்ஸ், பத்து தீயணைப்பு வாகனங்கள், ஏழு மருத்துவ முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
எந்தெந்த ஊர்கள்ல எவ்வளவு பயனாளிகள்னு வில்லேஜ் வைஸ் பயனாளிகள் எடுத்தோம். இப்ப ரெண்டு லட்சம் பயனாளிகளையும் வில்லேஜ் வைஸா நம்ம எடுத்துட்டு எவ்வளவு பேர் வராங்க என்னங்கிறத எடுத்துட்டு அந்தந்த வில்லேஜுக்கு ஒரு ரெண்டு மூணு ஊர்களுக்கு ஒரு பஸ் அப்படிங்கிற விதத்துல நம்ம வந்து நம்மளுடைய விஏஓ, நம்மளுடைய பஞ்சாயத்து செக்ரட்டரி எல்லாத்தையும் இன்சார்ஜ் போட்டுக்கிறோம். அங்கிருந்து காலையில கரெக்டா டைம் கூட்டிட்டு வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல ஒரு கண்ட்ரோல் ரூம் செட் பண்ணிருக்கோம். அந்த கண்ட்ரோல் ரூம்ல ஒவ்வொரு பஸ்ஸோட லொகேஷனும் எடுத்தோடனே லைவ் லொகேஷன் போட்டுருவாங்க. ஸோ அந்த லைவ் லொகேஷன் ட்ராக் பண்ணி எங்கேயாவது ஜாம் ஆச்சுன்னா அங்கிருந்து காவல், அங்க பல்வேறு துறை அலுவலர்களும் இருக்காங்க, காவல்துறை எல்லாருமே இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஜாம் ஆச்சுன்னா உடனே காவல்துறை சொல்லி அங்கிருந்து ஜாம் எடுத்து விடுறது அந்த மாதிரி. ஸோ ஸ்மூத்தா அவங்க ஒரு ஒன்பது மணிக்குள்ள எல்லா பயனாளிகளும் எட்டரை டு ஒன்பது மணிக்குள்ள இங்க வந்து மாண்பு அமைச்சர் அவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களோட ஃபங்க்ஷன் அரங்கத்துல உட்கார்ற மாதிரி நம்ம மொத்தம் ஒரு அறுபது மொபைல் டாய்லெட்ஸ் நம்ம மாநகராட்சி ஆணையர் ஆவடி தலைமையில வந்து அனைத்து நகராட்சி ஆணையர்கள், பேரூராட்சி அலுவலர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஐநூறு தூய்மை பணியாளர்கள் வராங்க. அதே மாதிரி ஒரு பத்து ஆம்புலன்ஸ் பிளஸ் பத்து ஃபயர் டெண்டர்ஸ், அப்புறம் வந்து தேவையான ஒரு ஆறு ஏழு மருத்துவ முகாம்கள், இது எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி குடிநீர் வசதி, கழிவறை வசதி எல்லாமே வந்து தகுந்த இடங்கள ஃபங்க்ஷன் ஸ்பாட்ல மட்டும் இல்லாம பார்க்கிங் ஏரியாஸ்லயும் நம்ம ரெடி.